எல்லா கட்சிகளும் நாடாளுமன்ற தேர்தலை நோக்கியே தங்களுடைய பயணத்தை, பிரச்சாரத்தை அறிவிச்சிருக்காங்க. இப்போ இந்த நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் திமுக தான்பா, யார் என்ன பண்ணாலும் சரி, மோடி எத்தனை தடவை தமிழ்நாட்டுக்கு வந்தாலும் சரி, தமிழ் மக்கள் வந்து திமுகவுக்கு தான் ஓட்டு போடுவாங்க, இங்கே யாராலையும் அசைக்க முடியாது அப்படிலாம் சொல்கிறாங்க. ஆனால் ஓவராலாக இந்த தடவையும் மோடி தான் வருவார் அப்படின்னு ஒரு பெருங்கூட்டம் வந்து சொல்லிட்டு இருக்காங்க. இதில் எது சாத்தியமாகும் அப்படிங்கிறத பார்க்கறதுக்கு முன்னாடி மோடி மேலே ஏன் இந்த மக்கள், அதுவும் குறிப்பாக பிஜேபியினர் வந்து அளவு கடந்த பாசம் வச்சுருக்காங்கன்னா அது ஓகே தான். ஆனால் மற்ற பொதுமக்கள் என்ன மாதிரியான அபிப்பிராயத்தில் இருக்காங்க அப்படிங்கிற ஒரு ஆர்வம் நமக்கு தெரிஞ்சுக்கிறதுக்கு இயல்பாகவே எழுது, அது தவிர்க்கவே முடியல. ஆனால் இந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா இந்தியா டுடே வந்து ஒரு அறிக்கையை வெளியிட்டிருக்காங்க. அது என்ன அறிக்கை அப்படின்னா, இப்போதைய நடப்பு பிரதமரான மோடியும் முன்னாள் இந்திய பிரதமரான நம்ம மன்மோகன் சிங்கும் ரெண்டு பேரையும் ஒப்பிட்டு ரெண்டு பேருமே இந்த இந்திய பொருளாதாரம், வேலை வாய்ப்பின்மை, வேலை வாய்ப்பு இந்த மாதிரியான விஷயங்களை எப்படி செயல்பட்டாங்க அப்படிங்கிற கருத்து கணிப்பை மக்கள்கிட்ட வந்து கேட்டிருக்காங்க. அதற்கு மக்கள் என்ன சொல்கிறாங்க அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம். இந்திய பொருளாதாரம் அப்படிங்கிற விஷயத்தில் பார்த்தீங்கன்னா ரெண்டு பேருமே இந்திய பொருளாதாரத்தை சிறப்பாக தான் கையாண்டாங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு பதில் வந்திருக்கு. அதில் வந்து சதவீதம் மட்டும் வேற வேற இருக்குது. அதில் பார்த்தீங்கன்னா மோடிக்கு சில சதவீதங்கள் அதிகமாக இருக்குது அப்படிங்கிறது தான் நம்ம எல்லோருக்குமே கொஞ்சம் அதிர்ச்சியாகவும் யோசிக்க வேண்டியதாக இருக்குது. என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா 46.6% பேர் வந்து மோடி தான் இந்திய பொருளாதாரத்தை சிறப்பாக கையாண்டார் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் மன்மோகன் சிங்குக்கு வந்து 41.1% பேர் தான் அவர் பொருளாதாரத்தை சிறப்பாக கையாண்டார், சரியாக கையாண்டார் அப்படிலாம் சொல்லியிருக்காங்க. அது மட்டும் கிடையாது, இந்த ஒரு வருஷமாகவே பொருளாதாரத்தை யார் சிறப்பாக ஹேண்டில் பண்ணாங்க அப்படின்னு பார்த்தா அது மோடி தான். மோடி வந்ததுக்கப்புறம் தான் இந்திய பொருளாதாரம் உயர்ந்திருக்கு அப்படிங்கிற மாதிரியான ஆதாரம்லாம் கிடைச்சிருக்குது. அதுவும் பார்த்தீங்கன்னா போன வருஷம் 2023 ஜனவரி மாதம் வந்து இதே கேள்விக்கு 51% பேர், அதாவது பாதிக்கு மேலே எல்லாரும் மோடி பேர் தான் சொல்லியிருக்காங்க. 36% பேர் மட்டும்தான் மன்மோகன் சிங்கை வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஆனால் ஆகஸ்ட் மாதம் நடத்தப்பட்ட இதே சர்வேல மோடிக்கு மீண்டும் பார்த்தீங்கன்னா மக்கள் ஆதரவு தெரிவிச்சிருக்காங்க. 44% பேர் வந்து மோடி இந்திய பொருளாதாரத்தை அருமையாக கையாண்டார், ஆனால் மன்மோகன் சிங்கு வெறும் 42% பேர் தான் கையாண்டார் அப்படிலாம் வந்து சொல்லியிருக்காங்க. மோடிக்கு 44%, மன்மோகன் சிங்க்கு 42%. இது வந்து இந்திய பொருளாதாரத்தில். சரி, வேலை வாய்ப்பில் எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தா அதாவது மோடி அரசோட செயல்பாடுகள் எப்படி இருக்குது இந்த வேலைவாய்ப்பு விஷயத்தில் அப்படின்னு கேட்டால் நிறைய பேர் வந்து கொஞ்சம் எகெயின்ஸ்டாக தான் கருத்தை சொல்லியிருக்காங்க. 32% பேர் மட்டும்தான் அதிக வேலைவாய்ப்புகளை உருவாக்கி கொடுத்துள்ளார் அப்படின்னு இருக்காங்க. ஆனால் 25% பேர் ஓரளவுக்கு வேலைவாய்ப்பு இருக்குப்பா, ரொம்ப ஆகா ஓகம்லாம் சொல்ல முடியாது அப்படின்னு இருக்காங்க. ஆனால் அதில் பாருங்கள், 31% பேர் வேலை வாய்ப்பை, அதாவது அந்த தேவையை மோடி அவர்கள் பூர்த்தி செய்யவே இல்லை அப்படிங்கிறத ரொம்ப பட்டவர்த்தனமாக ஸ்ட்ரைட்டாகவே சொல்லிட்டாங்க. ஸோ வேலையின்மை அப்படிங்கிற பிரச்சனை நாட்டில் எவ்வளோ பெரிய தலைவலியாக இருக்குது அப்படிங்கிற கேள்விக்கு வந்து கிட்டத்தட்ட 54% பேர் வந்து ரொம்ப ரொம்ப தீவிரமாக இருக்குது, இதுக்கு மோடி தான் காரணம் அப்படிங்கிற குற்றச்சாட்டையும் வச்சுருக்காங்க. அதே நேரத்தில் 17% பேர் வந்து இது ஓரளவு தீவிரமாக இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஒரு 4% பேர் மட்டும் வேலையின்மை பிரச்சனை வந்து ரொம்ப மோசமாக இருக்குங்கிறாங்க. அதாவது வெறும் 4% மட்டும்தான் ரொம்ப மோசமாக இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. சரிப்பா, மோடி வந்தாவே அம்பானி அதானி இவங்களுக்கு தான் கொண்டாட்டம், ஏழை மக்களை கண்டுக்கவே மாட்டாரே, அவர் மட்டும் ஏழை தாயின் மகன்னு சொல்லுவாரே அப்படிலாம் கேட்குறீங்களே, இதுக்கு உங்களோட பதில் என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. அதற்கும் பார்த்தீங்கன்னா மக்கள் சளைக்காம பதில் சொல்லியிருக்காங்க. என்ன சொல்லியிருக்காங்கன்னா, மோடி அரசோட கொள்கையில் நாட்டில் உள்ள ஏழை மற்றும் பணக்காரர்களிடையே வேறுபாடுகளை அதிகரித்துள்ளதா? அதாவது ஏழை ஏழையாயிட்டே இருக்கிறான், பணக்காரன் பணக்காரனாயிட்டே இருக்கான், இதை நீங்கள் ஒத்துக்கிறீங்களா அப்படின்னு கேட்டதுக்கு 45% பேர் ஆமாம் அப்படின்னு புடனையில் அடித்த மாதிரி பதில் சொல்லிட்டாங்க. அதே பேர் 37% பேர் வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஏழை மற்றும் பணக்காரர்களிடையே பெருசாக எந்த வேறுபாடும் அதிகரிக்கலைங்க அப்படிங்கிறது சொல்லியிருக்காங்க. சரி, மோடி அரசோட கொள்கையால் பலன் பெற்றவர்கள் யாரு அப்படிங்கிற கேள்விக்கு 52% மக்கள் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, பெரு நிறுவனங்கள் மட்டும்தான் அந்த அதிக பலனை சுவைத்துள்ளார்கள். ஆனால் 11% பேர் வந்து சிறு தொழில்கள் பலன் அடைஞ்சிருக்கு சொல்லியிருக்காங்க. ஆனால் பாருங்க, பெரும் முதலாளிகள் தான், பெரு கம்பெனிகள் தான், பெரு நிறுவனங்கள் தான் பலன் அடைஞ்சது அப்படின்னு 52% பேர் சொல்லிட்டாங்க. ஸோ மோடி அவர்கள் எப்பவுமே பணக்காரனுக்கு தான் ஆதரவாக இருப்பார் அப்படிங்கிறதையும் இவங்க வந்து ரொம்ப அடித்து சொல்லியிருக்காங்க. 9% பேர் வந்து பார்த்தீங்கன்னா விவசாயிகள் பலன் அடைஞ்சிருக்காங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. 8% பேர் மாத சம்பளம் வாங்குறாங்க பார்த்தீங்களா, அன்றாட வேலைக்கு போயிட்டு அவங்க மட்டுமே பலன் அடைஞ்சிருக்காங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் இந்த சர்வேல 62% பேர் வந்து செலவுகளை சமாளிக்க முடியாத அளவுக்கு அதிகரிச்சிருச்சுங்க, எங்கள் வரவுக்கும் செலவுக்கும் அவ்வளோ வித்தியாசம் இருக்குது அப்படின்னு ரொம்ப வேதனையோட சொல்லியிருக்காங்க. ஆனால் 33% பேர் மட்டுமே செலவுகள் அதிகமாக ஆயிருந்தாலும் கூட பெரிய அளவில் பாதிப்பெல்லாம் இல்லைங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எங்களை வந்து பெருசாக அஃபெக்ட் பண்ணலைங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இந்திய பொருளாதாரம் அடுத்த 6 மாதங்களில் எங்கே இருக்கும், எப்படி போகும் அப்படின்னு கேட்டால் 34% பேர் வந்து மேலும் இப்போ இருக்கிற விட நல்ல நிலைக்கு போகும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் 27% பேர் வந்து பெருசாகவும் போகாது, கீழவும் பெருசாக இறங்காதுங்க, அப்படியே ஓட்டிகிட்டு இருப்பாங்க, இப்போ என்ன இருக்கோ அதே தான் இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் மூணாவதாக சொன்னவங்க தான் ரொம்ப உறுதியாக சொல்லியிருக்காங்க. என்னென்னா, 29% பேர் வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, பொருளாதார நிலை அதாவது இப்போ இருக்கிறத விட மிக மிக மோசமான நிலைமைக்கு அடுத்த 6 மாதத்தில் போக போகுது அப்படிங்கிற தங்களுடைய அதிர்ச்சியான பதிலை சொல்லியிருக்காங்க. ஸோ தொடர்ந்து மன்மோகன் சிங்கா நரேந்திர மோடியா அப்படிங்கிற கேள்விக்கு மக்கள் வந்து பதில் கொடுத்துருக்காங்க. இப்போ வந்து மக்களுக்கு நிச்சயமாக மோடி அவர்கள் அடுத்ததாக பிரதமராக வந்தால் வேலை வாய்ப்பின்மை, அப்புறம் வந்து இந்திய பொருளாதாரம், இந்த மாதிரியான விஷயங்களில் அவங்களோட கருத்து என்னவா இருக்குது அப்படிங்கிறத ரொம்ப தெள்ள தெளிவாக ஓப்பனாக சொல்லிட்டாங்க. இன்னும் 10 வருடங்கள் பார்த்தீங்கன்னா மோடி தான் வந்து ஆட்சி பண்ணிகிட்ருக்காரு. இப்போ அடுத்ததாக ஜெயிச்சா இந்த மாதிரியான ரிசல்ட்லாம் இருக்கும் அப்படின்னு தான் எல்லாருமே சொல்கிறாங்க. ஆனால் அதே சமயத்தில் இந்த டிமானிசேஷன் அப்படிங்கிற பிரச்சனை வரும்போது மோடிக்கு எகைன்ஸாக எத்தனையோ பேர் வந்து குரல் கொடுத்தாங்க, கதறினாங்க. அப்போ வந்து என்ன சொன்னாங்க அப்படின்னா, மோடி அவர்களுக்கு வந்து இந்த டிமானிசேஷன் பிரச்சனையை எப்படி பண்ணுறதுன்னு தெரியல அப்படிங்கும்போது மன்மோகன் சிங்காக இருந்தால் நிச்சயமாக வந்து சரியாக பண்ணியிருப்பார் அப்படின்னா அப்போ ஒரு குற்றச்சாட்டு வச்சாங்க பிஜேபி. என்ன அப்படின்னா, எப்பா இந்த டிமானிசேஷன் விஷயங்கள்லாம் வந்து அப்போவே காங்கிரஸ் ஆட்சியில் இருக்கும் போதே அவங்கள கொண்டு வர மாதிரி இருந்த திட்டம்தான் அப்படின்னு சொன்னதுக்கு மன்மோகன் சிங்குக்கு ஆதரவாக இருந்தவர்களும் சரி, மன்மோகன் சிங்குமே கூட என்ன சொன்னாங்க அப்படின்னா, அதாவது ஒரு கத்தியை டாக்டர் பிடிச்சி ஆப்ரேஷன் பண்ணுறதுக்கும் விஷயம் தெரியாதவங்க டாக்டர் படிப்புக்கே படிக்காதவங்க ஆப்ரேஷன் பண்ணுறதுக்கும் வித்தியாசம் இருக்கும் இல்லையா, அதுதான் விஷயம் அப்படின்னு நெத்தியில் அடித்த மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ மக்களோட அந்த ஆதரவு மோடிக்கும் சரி மன்மோகன் சிங்கும் சரி கிட்டத்தட்ட ஈக்குவலாக தான் இருக்குது. ஒரு சில சதவீதங்களே வித்தியாசமாக இருக்குது. குறிப்பாக இந்திய பொருளாதாரம் அப்படின்னு வந்தால் மோடி கை ஓங்கி இருக்கு. இதே வேலை வாய்ப்பின்மை, ஏழையாக இருக்கான், பணக்காரன் பணக்காரனாகவே இருக்கான், இதற்கு வந்து பார்த்தீங்கன்னா மோடிக்கு எதிராக வந்து பல பேர் ஓட்டு போட்டிருக்காங்க. ஸோ எது எப்படியோ இந்த மூன்றாவது தடவையும் நாடாளுமன்ற தேர்தலில் பிஜேபியே ஆட்சியை பிடிக்குமா, மோடியே ஆட்சிக்கு வருவாரா, இல்லை manmohan singh வருவாரா, இல்லை காங்கிரஸில் வந்து இப்போ வேட்பாளராக நிற்கிறாங்களே அவங்க வருவாங்களா? manmohan singh வரமாட்டார், பட் காங்கிரஸ் இருப்பாருன்னு வச்சுக்கோங்க. ஸோ இதோட கருத்து என்ன, உங்களோட என்ன கணிப்பு அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள்.